ஒரு சீட்டுக்காரனுக்காக. இதன் ஆசிரியர் கந்தர்வன். சைக்கிளில் வரும் யாராவது பிரேக் போட்டு நிறுத்தினால் சீட்டுக்காரன் தானோ என்கிற பயம் வந்தது. பத்து நாள் தவணை வாங்கியிருந்தார் என்றாலும் உட்கார்ந்தால் நடந்தால் அவன் பக்கத்தில் நின்று கழுத்தில் துண்டை போடுவது போல ஒரு பயம். ராத்திரிகள் எப்போது வந்தது எப்பொழுது கலைந்தது என்றறியாத அற்ப தூக்கம்தான் அவருக்கு கொஞ்ச நாளாகவே. வண்டி விற்று மாடு விற்று புஞ்சையில் பாதியை விற்றும் மொல்ல கடன் தீரவே இல்லை. மகளுக்கு கல்யாணம் பண்ணியது, சம்சாரத்துக்கு வைத்தியம் பார்த்தது, கிழவிக்கு காரியம் செய்தது என்று பலார் பலார் என்று முதுகில் விழுந்தவை இந்த காலம் பூராவும் ஏராளம். இவருக்கு என்றில்ல, ஊரே கந்தலாய்தான் கிடந்தது. பகலில் பிள்ளைகள் தெருவில் விளையாடும் போது சத்தம் போட்டா அந்த பக்கமாக போகும் யாரும் சொல்வார்கள், ஊரு இருக்கிற செழிப்புல என்னடா பகுசு, சத்தம் போடாம விளையாடுங்கடா என்று. இவர் கணக்குப்படி நூறு தலைக்கட்டுகள் உள்ள இந்த ஊரில் பதினைந்து பெண்களுக்கு கல்யாணமாக வேண்டியிருக்கிறது. நகரத்தில் படித்துவிட்டு புளிய மரத்தடியில் பகல் பூராவும் ரம்மியாடும் இருபது பயல்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. இவர்களையும் சேர்த்து முப்பது வாலிப பயல்கள் தப்புத்தாண்டாவுக்காக அலைகிறார்கள். வெளியூர்களில் கட்டி கொடுத்து ஆறேழு பெண்கள் கைப்பிள்ளைகளோடு வாழா வெட்டியாக வந்து விறகு பொறுக்கி கொண்டும் சாணி அள்ளி கொண்டும் பொரிந்த முகங்களோடு திரிகிறார்கள். அரை பவுனிலிருந்து ஐயாயிரம் ரொக்கம் வரை பாக்கியாக வந்தவர்கள். உள்ளூருக்குள்ள யாரும் யாருக்கும் கைமாற்று கொடுத்து கொள்ளும் நிலைமை போய்விட்டது. இருபது ரூபாயோ இரண்டு படி கம்போ அரைப்படி அரிசியோ ஒரு வீட்டிற்கு இன்னொரு வீடு கடன்பட்டு கிடந்த போதுதான் டவுனிலிருந்து இந்த சீட்டுக்காரன் சைக்கிளில் வந்து ஊரு பூராவும் சீட்டு பிடித்தான். இவர் சீட்டு தொகையை வாங்கி நாலு மாதம் ஆகிறது. தவணை தொகை என்று ஒரு ரூபாய் கூட கட்டவில்லை. டீ கடை வாசலில் நின்ற போது சீட்டுக்காரன் தூரத்தில் வருவது தெரிந்தது. பார்த்து விட்டான். ஒளியவும் முடியாது. இந்த வயசுக்கு அது உசிதமல்ல. தவிரவும் சீட்டு பணம் எடுத்து தவணை கட்டாத இன்னும் ரெண்டு பேரு பக்கத்துல நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் இவரை விடவும் பயந்த முகம் வெளிரி நின்றார்கள்.
மஞ்சள் வெயில் அடித்துக் கொண்டிருந்த அந்த வேளையில் அவன் வழக்கம் போல பிரேக்க போட்டு பெடலில் ஒரு காலும் பூமியில் ஒரு காலும் வைத்துக்கொண்டு கடுகடுவென்று பேசாமல் சைக்கிளில் போய்கொண்டே இவர்களை பார்த்து சொன்னான், உலகம் அழிய போகுதாம் ஐயாக்களா, சீக்கிரமா தவணைகளை கொடுத்துருங்க. அப்புறம் பேப்பரில் உலகம் அழிய போவதாக தினமும் செய்திகள் வர ஆரம்பித்தன. அதிலிருந்து ஆட்டுக்கு வந்த சீக்கு, ரேஷன் அரிசி நாத்தம், புருஷன் பொட்டாட்டி சண்டை என்று பேசிக்கொண்டிருந்து விட்டு முடிக்கும் போது சொன்னார்கள், எல்லாம் பத்து நாளைக்கு தான். கால்ல முள் குத்தி சலம் வைத்து விட்டதாக பையன்கள் ஜாம் மாமான்காரனிடம் சொன்னா பதில் நக்கலாக வரும், சாகிறதுக்குள்ள ஆறிடுடா மாப்பிள்ள. இப்பொழுது பதில் மாறி வந்தது. இன்னும் பத்து நாள்ல புண்ணு மண்ணு எல்லாமே போயிருண்டா மாப்பிள்ள, பொறுத்துக்க என்றார்கள். உலகம் அழிய போவது வெகு சுவாரஸ்யமா இருந்தது எல்லோருக்கும். புதன்கிழமை சந்தைக்கு வெளியூர்ல கூடிய வெங்காய வியாபாரி, தேங்காய் வியாபாரி, பிளாஸ்டிக் ஜாமான் வியாபாரி, வல்லாரை லேகியக்காரர் எல்லோரும் வாடிக்கையாளர்களிடம் சொன்னார்கள், அடுத்த சந்தைக்கு உலகம் இருக்காதாத்தா, சொல்வதை ஏன் சிரித்து கொண்டு கனைத்து கொண்டு சொல்கிறோம் என்பது பலருக்கு தெரியவில்லை. இதுதான் கடைசி வியாபாரம் என்பதால ரெண்டு வெங்காயம் அதிகமாகவும் தரவில்லை, மீதி விழுந்த ஐம்பது பைசாவை வாங்காமல் வரவில்லை கூடையோடு போனவர்கள். ஆனால் கட்டி கொடுத்து வெளியூர் போன சில பெண்கள் புருஷன் பிள்ளைகளோடு பஸ்ஸிலிருந்து இறங்கினார்கள். கேட்டதுக்கு கடைசி கடைசின்னு பெத்தவங்க பிறந்தவங்களோடு இருப்போமேனுதான் என்றார்கள். பிள்ளைகளின் கேள்விதான் இம்சையா இருந்தது. நாமெல்லாம் செத்துருவோம்னா யார் புதைப்பாங்க? தங்கம் வெள்ளி ரூபாயெல்லாம் தெருபூராவும் கிடக்கும், எடுக்கதான் ஒருத்தரும் இருக்க மாட்டாங்கல்ல. பூ கருகிருமா? அப்படியே இருக்குமா? குருவி கூடவா செத்துரும்? கற்பாம்பூச்சி எதுலயும் பொழைச்சிருக்கும்னு பாடத்திலேயே இருக்கே கருமம், அதுக மட்டும் பொழைச்சு உலகம் பூரா வளர்ந்தா நல்லாவா இருக்கும்? கடலுக்குள்ள கிடக்கிற மீனெல்லாம் என்னவாகும்? பெரியவர்களிடமிருந்து குழந்தைகள் விலகினார்கள். பாத்திரம் விழுந்த ஓசையில் கூட பதறி தூண்களை பிடித்துக் கொண்டார்கள். ஊர் நிசப்தமாக கிடக்கும். உச்சி வேளைகளை துர்சற்குணமாக நினைத்து பயந்து நடுங்கினார்கள். சொப்பனம் பூராவிலும் கொடும் தீயும் பெரும் வெள்ளமும் இடிபாடுகளும் ஆர்ப்பரிப்புகளும் வந்து பெற்றோர்களை கட்டிப்பிடித்து கொண்டு உறங்கினார்கள். விடிந்ததும் அவரவர் சொப்பனத்தில் கண்டதை பிள்ளைகள் மாநாட்டில் ரகசிய குரலில் சொன்னார்கள். பெரியவர்கள் அந்த பக்கமா கடந்தால் பேச்சை நிறுத்தி கொண்டார்கள்.
பெரியவர்களுக்கு இன்னும் கிண்டல் போகவில்லை. வெகு வெகுவென்று பர்வதம் நடந்து வந்தவள் திண்ணையில் உட்கார்ந்திருந்த வைத்தியரிடம் சொன்னாள், இதுக்கு வேப்பிலை ஒத்தடம் கொடு, அதுக்கு செம்பருத்தி தின்னுன்னு வைத்தியம் சொல்லுவல்ல, உலகத்துக்கே நோவு வந்து போக போகுதாம்ல, என்னமாவது வாயை திறந்து வைத்தியம் சொல்லக்கூடாதா சொல்லிவிட்டு அவிழ்த்து கொண்டு ஓடிய பசுவை பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தாள். பச்சு பச்சுன்னு பாலன்களோடு உலகம் போக போறதுல எங்க வீட்டு கிழவிக்கு வருத்தம் இல்ல சின்னம்மா. மக வயது பேத்திக்கு கல்யாணம் எப்படியும் இன்னும் பதினஞ்சு வருஷத்திலேயே வந்துரும், பார்த்துட்டு சாகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்துதான். மத்தியானம் ரெண்டு வாய் சாப்பிட்டு வச்சிருச்சு, சாக போறோமேனு சடவு என்றாள் கிணற்றடியில் சரோஜா தண்ணீர் பானையை ஒரு தடவை முழங்காலில் வைத்து தலைக்கு கொண்டு போவதற்குள். இவருக்கு மிகுந்த திருப்தி. உலகம் அழிய போவதில் குதூகலமாகவே இருந்தார். வெளிப்படையாக, இருக்கிற கோழி குஞ்சுகளை அடிச்சு சாப்பிடுங்கப்பா, போறது போறோம், பங்காளி பகைய விட்டுட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கு போப்பா, காகிதம் எழுதி போடுமா மகனையும் வர சொல்லி, இப்படியாக ஊர் பூராவும் சொல்லிக் கொண்டிருந்தார். இனி அவர் கடைத்தேற எந்த வழியும் இல்ல என்ற போதுதான் இந்த செய்தி வந்திருந்தது. அவர் இந்த உலகில் என்ன சாமர்த்தியம் பண்ணினாலும் சீட்டுக்காரனுக்கு தவணை பணம் கட்ட கடைத்தேற முடியாது என்பது அவர் மனசில் நிச்சயமாகிவிட்டது. முன்பெல்லாம் மாசியில் கதிரறுத்து ஆடி வரை அடுப்பெரிந்தது. அறுத்து அடிப்பது கடனுக்கார கடனுக்காரனுக்காக தான் என்ற பின் பிறவி பெருங்கடலில் நீந்து தெம்பற்று போனார். சின்ன வயதிலிருந்தே ஏதாவதொன்று இம்மாதிரி நேரங்களில் அவரை காப்பாற்றி வருவதென எண்ணினார். பால்யத்தில் தூக்கு சட்டியோடு அரியக்குடி பள்ளிக்கூடத்திற்கு போய் வந்தார். படித்து வந்தார் இல்லை, புத்தி ஊர் மரங்களின் உச்சிகள், மாட்டு முதுகு, தூண்டில் என்று போனது. என் மகனை ஏன் அடித்தீர் என்று ஆசிரியரிடம் போய் சண்டை போடுகிற அப்பாக்கள் இல்லை அப்பொழுது. படிக்கலனா தோலை உரிச்சிருங்க சாமி என்று வாத்தியாரிடம் ஐயாமார்கள் சொல்லிவிட்டு வந்த காலம். அந்த வாத்தியாருக்கு உரிக்க தயாராகும் நாளில் மழை பெய்ய வேண்டும், ஓடு உடைந்து உள்ளே விழ வேண்டும், வகுப்புக்கு பாம்பு வர வேண்டும், பள்ளிக்கூடம் உள்ள தெருவுல வெட்டுக்குத்து விழ வேண்டும் என்று எண்ணுவார். கருகருவென்று இருட்டி மழை கூறு வர கையில் பிரம்போடு பாடம் கேட்க வருவார் வாத்தியார்.
கூட்டுறவு லோன் கட்டாதால நாளைக்கு ஜப்தி என்று உறுதியான தகவல் வந்ததும் பூகம்பம் வந்தா பரவாயில்ல என்கிற பிரார்த்தனை வந்தது அவருக்கு. காலையில முக்கிய தலைவர் சுட்டு கொல்லப்பட்டு போக்குவரத்து நின்றது, ஜப்தி தள்ளி போனது. இனி ஏதாவது அதிசயம் நடந்தால்தான் பூவா கிடைக்கும் என்ற நிலை ஒரு ஆனி மாதத்தில் வந்தது. என்னமாவது நடக்கவே வேண்டும் என்று அவருக்கு மனம் அலைந்தது. அதிசயமா ஏழு நாள் அடைமழை பெய்தது. கண்மாய் உடைந்து ஊரு அடையாளம் மாறி மாடு கன்றுகள் வெள்ளத்தில் மிதந்தன. சம்சாரிகளுக்கும் பெரும் பாதகம். சம்சாரி மாதிரி இவர் அற்ப சேதாரம். ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், தாசில்தார் எல்லாரும் வந்து வெள்ள லோன் கொடுத்தார்கள். நிம்மதியாக பத்து நாள் வாழ்ந்தோம் என்று அவருக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து நிகழ்ந்ததில்லை. எதிலிருந்தாவது தப்பித்து கொண்டே இருக்கவும் அதற்காக எதை எதையோ வேண்டிக் கொண்டு திரிந்ததற்கும் உலகம் ஒரேடியாக தொலைந்து போவதில் மிகுந்த மகிழ்வு. இருந்து என்னத்த கண்டோம் என்று இப்பொழுது பார்க்கிறவர்களிடம் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இங்கிருந்து பிழைக்க வெளியூர் போன எல்லோரும் ஊர் திரும்பியிருக்கவில்லை. கட்டி கொடுத்து போன சில பெண் பிள்ளைகள் உட்பட அந்த ஊர் செழிக்க கொழிக்க கிடக்கும். உலகம் அழியக்கூடாதுன்னு நினைக்கிறது போல. பைத்தியக்காரங்க, அதுதான் பேப்பர்ல போட்டிருக்கானே போக போகுதுன்னு என்றார் அவர். சீட்டுக்காரனிடமிருந்து தப்ப அவருக்கு இதுதான் கிடைத்திருந்தது. அவனோடு தானும் போவது பற்றி அவர் அவ்வளவாக கவலை கொள்ளவில்லை. அவனிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது பிறந்த நாளிலிருந்து எஜமானாயிருக்கும் ஒருவனிடம் பேசும் பயம் இருந்தது சீட்டு பணம் எடுத்தவர்களுக்கு. அவன் மடக்கி மடக்கி பேசுவான். முகத்தில் சலனமற்ற கொடூரம் இருக்கும். வயது வித்தியாசம் பார்க்காமல் மட்டம் தட்டுவான். போகும்போது அடுத்த ஆட்கு கேட்காமல் ரகசியமா ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுவான். அந்த நிமிடமே தூக்கு போட்டு கொள்ளலாம் போல வரும். அவன் வரும் நேரம் ஒன்று அதிகாலையாக இருக்கும் அல்லது அந்தியாக இருக்கும். அவன் வந்து போன பிறகு மூச்சு விடும் தைரியம் வரும். சீட்டெடுத்த ஆட்களுக்கு சீட்டுக்காரன் சைக்கிளில் வருவது சில நாட்களாய் நின்று போயிருந்தது. அழிய போற உலகத்துல வசூல் பண்ற பணத்தை என்ன பண்ண போறானா பையன் நினைச்சிட்டான் போல என்று அவரும் மற்றவர்களும் வாய்விட்டு சிரித்து பேசிக்கொண்டார்கள். அன்றிரவு இதுதான் கடைசி ராத்திரி என்று ஊர் பொதுவில் ஆடு உரித்தார்கள். வீடு வீட்டிற்கு கோழி அடித்தார்கள். அவர் வீட்டில் மீதமிருந்த ஒரு கோழியும் மடக்கி பிடித்தார். சம்சாரம் அவரை பார்த்து சிரித்து, இந்த ஒன்னையாவது விட்டு வைக்க கூடாதா என்றாள். உலகம் அழிஞ்ச பிறகு மருது வீட்டு கோழி ஒன்னே ஒண்ணு மிஞ்சிருந்ததுன்னு போட பேப்பர் இருக்காதடி பைத்தியக்காரி என்றார் அவர்.
இருட்டு கூடிக்கொண்டே வந்தபோது பிள்ளைகள் கூடி கூடி பேசினார்கள். ஒருவர் கையை மற்றொருவர் இறுக்கமாக பிடித்து கொண்டார்கள். படுக்க கூப்பிட்ட அம்மாக்களிடம் நான் அப்புறமாதான் வருவேன் என்று சொல்லிவிட்டு சிநேகிதிகளிடம் நெருங்கி உட்கார்ந்தார்கள். பெண்கள் கோவில் வாசலில் நின்றுவிட்டு வந்தார்கள். அவர் வீட்டு வாசல் புளிய மரத்தடியில் ஒரு வயது ஆட்களின் ஜாமம் கூடியது. அவரை போலவே நைந்து போன ராமையா ஆனந்தமாயிருந்தார். ஒரு ரகசிய வசூல் நடத்தி சாராயத்தை இறக்கியிருந்தார் வீட்டில். கொல்லையில் ஒரு ஆள் நின்று யார் கேட்டாலும் கிளாஸ்களில் ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தான். இளைஞர்கள் உற்சாகமாய் ஊரை வலம் வந்து கொண்டிருந்தார்கள். உலகம் எப்படி அழியப் போகிறது என்பதை பார்க்க எல்லோரும் வாசலையும் தெருவையும் பார்த்து கொண்டிருந்தார்கள். எட்டு மணிக்கு மேல சாராயம் ஊரின் குரலை மாற்றியது. வீடுகளில் இளகிய குரல்கள் கேட்டன. அவரும் ராமையா வீட்டு கொல்லைக்கு போய்விட்டு இரண்டு ஆளாய் திரும்பி வந்தார். அவர் வீடு ஊர் கடைசியில சாலை ஓரமாக இருந்தது. புளிய மரத்தடியில் வெட்ட வெளியிலிருந்து இளங்குளிர் காற்று வீசிக்கொண்டிருந்தது. அட்னக்கால் போட்டு உட்கார்ந்தபடி ராமையா கேட்டார், ராத்திரி பதினோரு மணிக்கா பன்னிரண்டு மணிக்கா? ராத்திரி எப்ப வேணாலும் நடந்துரும். இவர்கள் கேள்வி கேட்டும் பதில் சொல்லியும் உட்கார்ந்த இடத்தை சுற்றி கூட்டமாய் ஆட்கள் நின்று கொண்டிருந்தார்கள். ராமையா தான் ஆரம்பித்தார். ஒரு பத்தாயிரம் வருஷம் இருக்குமா உலகம் உண்டாகி? லட்சம் வருஷத்துக்கு மேல கணக்கு போகுது சித்தப்பா. என்ன புரோஜனமோ போ, என் காலத்தோட உலகம் ஓயணும்னு இருந்திருக்கு. மாணிக்கம் கொடுத்து வச்சிருக்கணும்டா இதுக்கு. இயேசு வந்தாரு, காந்தி வந்தாரு, எல்லாரும் வதைப்பட்டு தானப்பா இந்த பூ உலகத்துல இருந்து போயிருக்காங்க. சந்திரனுக்கு போனா குண்டு வெடிச்சான்னு என்ன என்னமோ கண்டுபிடிச்சானுங்களே, எல்லாம் க்ளோஸா. மேல வீட்டு வெண்ணெய் நாலாயிரம் வருஷத்துக்கு இருக்க போற மாதிரி சம்பாதிச்சுக்கிட்டே போறானே, அவனும் க்ளோசப்பு. அது பெருசில்ல மருது, அந்த சீட்டுக்காரன் போகணும்டா. என்னமா கேக்குறான்டா தவணை கட்டலனா? ஏன் வயசு என்ன, அவன் வயசு என்ன? என்ன கேட்டான்டா ஒரு கேள்வி. அப்ப நினைச்சேன்டா இந்த பூமி பொளந்துடணும்னு. நான் நினைச்ச போல நடக்க போகுது. ஏப்பா பெரிய வெளிச்சமா பால் நிறத்துல வருமா ஆகாயத்துல இருந்து? வந்து மோதுங்கிறாங்க, பூமி பொளந்துரும் அவிஞ்சிரும்னு தெரியல. அவர் சம்சாரம் திண்ணையிலிருந்து கொண்டு சொன்னாள். இப்படியா அவ வார்த்தைகளை சொல்லுவிய?
உன் சம்சாரம் என்ன பேசுது? ஒண்ணுமே நடக்காதுங்குதா? அவ கிடக்கறா கூறு இல்லாதவ. ஏப்பா, டிவி போட்டு இருக்கிற வீட்டுக்கு ஆள் அனுப்பிப்பாரு, ஏதும் செய்தி இருக்குதான்னு. அந்த பக்கம் வந்த ஒரு இளைஞன் போதை குரலில் சொன்னான். பிரதம மந்திரி நின்னுக்கிட்டு இருந்தாரு, ஜனாதிபதி உட்கார்ந்துகிட்டு இருந்தாருன்னு நியூஸ் சொல்றாங்க. உண்மைய ஒருத்தனும் சொல்ல மாட்டானுங்க. ஒரு பெருசு எழுந்து வேட்டியை அவிழ்த்து கட்டிக்கொண்டே சொன்னார். உண்மைய சொன்னா அது வந்து மோதி அழியறதுக்குள்ள ஜனங்களே முட்டி மோதிக்கிட்டு அழிஞ்சிருவானுங்கன்னு தான் சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. ஆனாலும் போக போறோம்னு அழுக அழுகையா வருது மாமா. நீ ஒருத்த மட்டும் நான் ஒருத்த மட்டும்னா அழுகிறதுக்கு அர்த்தம் இருக்கு. நாம ஒன்னால போக போறோம் ஏரோப்ளேன்ல. எல்லோரும் வாய்விட்டு சிரித்தார்கள். எங்கேயோ ஒரு வேட்டு சத்தம் கேட்டது. எல்லோருக்கும் ஒரு முறை உடம்பு உதறியது. திரும்பி பார்த்தபோது தூரத்தில் ஒருவர் சொன்னார், இளவட்ட பயகதான் வேட்டெல்லாம் வாங்கி வச்சிருந்திருக்காங்க. நேரம் போக போக ராமையா வீட்டு கொல்லைக்கு போய் குடிக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. புளிய மரத்தடிக்கே கிளாசுகள் வந்து இறங்கின. வீடு தாண்டி கிடந்த வயல்களில் அறுபட்ட தாள்கள், அறுக்காத கம்பு தட்டைகளின் வாசனை குளிரோடு வந்தது புளிய மரத்தடிக்கு. நட்சத்திரங்கள் மினுக்கியும் மேகங்கள் அசைந்தும் தாலாட்டின. சப்தம் குறைந்து கொண்டே வந்தது. ஆடிக்கொண்டும் முகர்ந்து கொண்டும் அலைந்த நாய்கள் ஈராக ஆங்காங்கே சுருண்டு கொண்டன. சுள்ளென்ற வெயிலுக்கு புளிய மரத்தடியிலிருந்து எழுந்தார் அவர். பெருசுகள் இன்னமும் துணி விலகி தூங்கிக் கிடந்தனர். பொதி பொதியாய் உதிர்ந்து கிடந்த புளியம்பூக்களை ஒதுக்கி கூட்டிவிட்டு வாசலில் பளிச்சென்று நின்று தண்ணீர் தெளித்துக் கொண்டிருந்தாள் சம்சாரம். அதுவரை காலையில் விளையாண்டே அறியாத பிள்ளைகள் அதி உற்சாகமாக கைகோர்த்து விளையாடி ஆரவாரித்தன. தலை வலித்தது இவருக்கு. கண்களை கசக்கிக் கொண்டு சாலையை பார்த்தார். தூரத்தில் சீட்டுக்காரன் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தான். முற்று.